இலக்கியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம கார்த்திகோட ஆக்ரோஷமான கோவத்துக்கு பதிலடியாக இந்த அஞ்சலி இந்த சிந்தாமணி வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம பைரவியோட சூழ்ச்சியில் இந்த அஞ்சலியும் இந்த சிந்தாமணியும் வசமாக நம்ம கார்த்திகிட்ட சிக்கிட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு வாயில் வந்துட்டு நம்ம கார்த்திகை இந்த அஞ்சலி தான் இந்த ஒரு கம்பெனிக்கு ஓனருன்னு சொன்னானோ அதே ஒரு வாயில் கண்டிப்பாக நம்ம பைரவி தான் இதுக்கு மேலே இந்த ஒரு கம்பெனிக்கு ஓனர், உனக்கு இந்த ஒரு கம்பெனிக்கு வந்துட்டு சேர்மனாக இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாதுன்னு இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே விரட்டுறதுக்கு எல்லா தகுதியுமான காரியத்தை தாங்க நம்ம பைரவி இப்போ நம்ம கார்த்திக்கிட்ட பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கூடிய சீக்கிரத்தில் இப்போ நம்ம கார்த்திக் போட்டு வச்ச சுயரூபத்தை இப்போ தாங்க நம்ம சிந்தாமணியை பார்த்துருக்காங்க. ஏன்னா இதுக்கு மேலே என்னுடைய அக்கௌண்ட்டில் இருந்தல்ல என்னை கேட்காம நீ ஒரு ரூபா வந்துட்டு பணம் எடுத்தால் கூட அதுதான் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறது நீ கடைசி நாளாக இருக்கும். ஏன்னா உன் இஷ்டத்துக்கு வர உன் இஷ்டத்துக்கு வந்துட்டு நீ பணத்தை செலவு பண்ணுவியா? நீ வந்துட்டு 1,00,000 ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு போய் ஷாப்பிங் பண்ணிட்ட அளவுக்கு என்ன உங்களுக்கு வந்துட்டு அப்படி ஒரு எமர்ஜென்சி அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திக் சரியான முறையில் தாங்க கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் சிந்தாமணி நினச்சிட்டு இருக்காங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அஞ்சலி இந்த பைரவி தான். ஏன்னா நம்ம பைரவி நம்ம இல்லாத நேரத்தில் மாப்பிள்ளை கிட்ட எது எதுவோ சொல்லி மாப்பிள்ளையோட மனசை மாற்றிட்டா. இவளை வந்துட்டு ஆரம்பத்திலே நான் சொன்னால விட்டு வைக்கக்கூடாதுன்னு, நீ விட்டு வச்சதுனால பார்த்தியா நம்ம தலையை பிடிச்சி இப்போ கழுத்தை நெரிக்கிறதுக்கு வந்துட்டா. இதுக்கு மேலே என்னால் பொறுமை இருக்க முடியாதுன்னு ரொம்பவே வந்துட்டு ஆக்ரோஷமான கோவத்தில் நம்ம சிந்தாமணி அஞ்சலி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறதே இந்த சிந்தாமணி ஓசி சோறு தான் அப்படின்ற உண்மையை வந்துட்டு மறந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்கு ஓனர் அம்மா மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இவங்களுடைய சுயரூபத்தை எல்லாத்தையுமே வந்துட்டு அழிவு காலத்தோட சீக்கிரமாக எல்லாத்தையுமே அழிச்சிடணுங்க. நம்ம பைரவியாக இருக்கட்டும், அவ கூட வந்துட்டு உண்மையிலேயே ரொம்பவே நல்லவெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம பைரவிக்கு கிடைக்காத அந்த ஒரு சேர்மன் பதவி வந்துட்டு இந்த அஞ்சலிக்கு கிடைச்சிருச்சு. அதே சமயம் அஞ்சலி காலை பிடிச்சிட்டு இருந்த பைரவி காலை இப்போ நம்ம பைரவியோட கழுத்தவே நெரிக்க தயாராகிட்டா இந்த அஞ்சலி. அந்த ஒரு காரணத்தினால தாங்க அஞ்சலி பண்ணுற ஃப்ராடு வேலை, ஃபோர்ஜரி வேலை எல்லாத்தையுமே வந்துட்டு கார்த்திகே தெரியப்படுத்துகிறா. மற்றபடி எல்லாருமே வந்துட்டு ஒரு ஏமாத்துக்காரர்கள் தான். நம்ம இலக்கியா திரும்ப இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்து இவங்களுடைய ஆணவத்தை அடக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக பார்த்தீங்களன்னா இந்த சிந்தாமணி மாப்பிள்ளை மன்னிச்சிருங்க, உங்களை கேட்காம இந்த ஒரு காரியம் பண்ணது தப்பு தான், ஆனால் இதுக்கு மேலே வந்துட்டு இப்படி ஒரு விஷயம் நடக்காதுன்ற மாதிரி மன்னிப்பு கேட்டு நம்ம அஞ்சலியை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. இப்படி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் பயங்கரமான சண்டை ஈடுபட்டுட்டு இருக்கிற தருணத்தில் நம்ம கௌதம் வந்துட்டு இந்த பூஜாவை பயங்கரமாக திட்டுறாங்க. உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? நீ வந்துட்டு குடிக்கிறதா இருந்தால் இல்லை ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் வீட்டில் பண்ண வேண்டியது தானே, நீ வந்துட்டு இறந்து போயிருப்ப, நான் மட்டும் இல்லைன்னா வண்டி வந்துட்டு ஓட்டவே உனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி கடும் கோவத்தால் நம்ம கௌதம் இந்த பூஜாவை வந்துட்டு திட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு டாக்டர் சொன்ன விஷயம் அப்படிங்க, ட்ரக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க இவங்க அப்படின்னு. ஆனால் உண்மையிலே வந்துட்டு நம்ம பூஜா ட்ரக்ஸே யூஸ் பண்ண கிடையாது. பூஜாவை ரொம்ப நாளாக வந்துட்டு ஒருத்தன் காதல் இருக்குன்ற பேரில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்டருந்து வந்துட்டு நம்ம கௌதம் தாங்க பூஜாவை காப்பாற்றிருக்காங்க. ஏன்னா நம்ம கௌதம் மட்டும் இந்த பூஜாவை சரியான டைமுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வராமல் இருந்திருந்தா கண்டிப்பாக பூஜாவோட வாழ்க்கை சின்ன பின்னமான சீரழிஞ்சிருக்கும்.
இதுலேயும் ஒரு வகை பார்த்தீங்களா, இலக்கியா வந்துட்டு ரொம்பவே பதட்டத்தோடவும் கேட்குறாங்க, கௌதம் டைம் என்ன ஆகுது, இன்னும் நீ ஏன் வராமல் இருக்க வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் இங்கே நடு ரோட்டில் வந்துட்டு இவளை இந்த ஒரு நிலைமையில் விட்டுட்டு போனவ கண்டிப்பாக கூறு போட்டு எல்லாரும் தின்னுடுவாங்க அப்படின்ற நுணுக்கத்தையும் உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு தாங்க நம்ம கௌதம் வந்துட்டு அவள் கண் முழிக்கட்டும், அவளை வந்துட்டு சரியான நான் கேள்வி கேட்டுட்டு தான் வரப்போகிறேன்னு நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவை நினச்சா ரொம்பவே வந்துட்டு பயமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவை வந்துட்டு இந்த ரேவதி அம்மாவை கொல்லாமல் விட மாட்டேன்னு இந்த எஸ்எஸ்கே சொன்னானே, எப்படி தாக்ஷாயணி பேரை சொல்லி தப்பிச்சிட்டோம். ஆனால் இருந்தாலும் இது வந்துட்டு ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. இந்த எஸ்எஸ்கேக்கு ஏதாச்சும் ஒரு வழி கட்டணும்னு தாங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. தப்பு பண்ண எஸ்எஸ்கேவே துரோகம் பண்ண இந்த எஸ்எஸ்கேவை இவ்வளோ தைரியமாக வெளியே சுற்றிட்டு இருக்கிற போது எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் இப்போ வரைக்குமே வந்துட்டு நல்ல மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்களே நம்ம ரேவதி அம்மா, அவங்களோட வாழ்க்கைக்கு ஒரு முடிவு தெரியணுங்க. மறக்காமல் அதையும் உங்கள் கருத்துல கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ரேவதிக்கு என்ன வாழ்க்கை.